நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், காலையில் எந்திரிச்சிங்கன்னா எந்திரிச்சோன்னா என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு நன்றி சொல்லி பழகுங்க. உங்களுக்கு கர்த்தர் நடத்தி வந்த பாதைகள், உங்களுக்கு கர்த்தர் தேவைகளை சந்திச்சார்ல, உங்க பிள்ளைகளை கொடுத்தார்ல, வேலை கொடுத்தார்ல, கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிச்சார்ல, வீடு கொடுத்தார்ல, பைக் கொடுத்தார்ல, ஒரு கார் கொடுத்தாரா, கர்த்தர் நல்ல நம்மளை உயர்த்தி வச்சிருக்காரா, இதுக்கெல்லாம் thank பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா டைம் பத்தாது. ஆமென். நான் சொல்றேன், நீங்க கேட்கவே வேண்டாங்க. அடுத்தது உங்களுக்கு என்ன தேவைன்னு அவர் ரெடியும் பண்ணி வச்சிருக்காரு. 1 கொரிந்தியர் 2:9, தேவன் தம்மில் அன்பு கூறுவோருக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, அவை மனுஷருடைய இருதயத்தில். அப்போ அந்த வசனத்தை ரெண்டா பிரிப்பேனா? எப்படி? தேவன் தம்மில் அன்பு கூறுவோருக்கு ஆயத்தம் பண்ணினவைகள், அதோட ஒரு பார்ட் முடிஞ்சது, அதை நான் இன்னும் பார்க்கவில்லை. இந்த வசனத்தை நான் திருப்பி சொல்றேன், நான் இன்னும் பார்க்கல, ஆனா கர்த்தர் எனக்காக எல்லாவற்றையும் ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார். இதுதான் பைபிள் நமக்கு கற்றுக் கொடுக்கிற விசுவாசம். நான் இன்னும் பார்க்கல, ஆனா எனக்கு தெரியும் எனக்கு ஆயத்தம் பண்ணியிருக்கார். அப்படிதான் நம்ம அறிக்கை செய்யணும். அதைத்தான் ஆபிரகாம் செய்தார். கர்த்தர் பார்த்துக் கொள்வார். மலையின் மேல ஈசாக்கை பிடிச்சு ஏறுறார். இதை ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்ததை நான் சொல்றேன். மலை எப்படி இருக்கும்? மலை எப்படி? ஏய், கரெக்டா காமிக்கிற மலை எப்படி இருக்கும்? இப்படி இல்ல, நம்ம மலை வரைவோம்ல, மலை எப்படி இருக்கும்? லிசன், சொல்லுங்க சீக்கிரமா. சரி, நான் கேட்கிறேன், மலையின் ஒரு பக்கத்தில் நான் ஏறும்போது மலையின் மறுபக்கத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியுமா உனக்கு? தெரியுமா தெரியாதா? இதுதாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. ஏன்னா மலையின் ஒரு பக்கத்தில் நீ ஏறும்போது மலையின் மறுபக்கத்தில் கர்த்தர் உனக்காக ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். நான் இப்படி தான் பார்க்கிறேன். ஈசாக்கை பிடிச்சிட்டு ஈசா கேட்கிறான், என்னப்பா கர்த்தர் பார்த்து கொள்வார்னு விசுவாச அடியை எடுத்து வைக்கிறான். என்ன அடி எடுத்து வைக்கிறான்? விசுவாச அடியை எடுத்து மலை மேல ஏறுறான். இவன் ஒரு ஸ்டெப்பு வச்சோடனே மலையின் மறுபக்கத்துல கர்த்தர் ஒரு ஆட்டுக்குட்டி ஆயத்தம் பண்ணி அந்த ஆட்டுக்குட்டி மலையின் மறுபக்கத்துல ஏறிட்டு இருக்கு. நீ இங்க ஏறுற, சொல்லுங்க, ஆட்டுக்குட்டி எங்க ஏறிட்டு இருக்கு? இது நமக்கு என் கண் காணவில்லை, என் காது கேட்கல, எனக்கு தெரியாது என்ன நடக்குதுன்னு. ஆனா ஒண்ணு தெரியும், அவர் எனக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிப்பார். எனக்காக அவர் ஆயத்தம் பண்ணிட்டாரு. என்னை கைவிட மாட்டாரு, என்னை வெட்கப்படுத்த விட மாட்டாரு. நான் ஆராதிக்கிற தேவன், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். உன் பிள்ளைகளுடைய தேவைகள், உன் பிள்ளைகளுடைய எதிர்காலம், உன்னுடைய எதிர்காலம் எல்லாவற்றையும் அவர் தம்முடைய கரத்தில் வைத்திருக்கிறார். காலங்கள் அவருடைய கரத்தில். அவர் உனக்காக எல்லாவற்றையும், God has prepared everything for you and me. எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணிட்டார். நீ வந்து முறுமுறுக்காம, ஐயோ என்ன பண்றது அப்படியெல்லாம் சொல்லாம, யெகோவா யிரே, கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் நடந்தா ஆண்டவர் பார்த்தார், என் பிள்ளை இந்த ஸ்பீடா நடக்கிறான்னு. அவர் மறுபக்கத்துல ஆடு ஓட்டுறாரு. ரபானா கராதானா ஆடு ஓட்டுறாரு. ஓட்டிட்டு வந்து பார்த்தா, ஆமென், ஆபிரகாம் அங்க ரொம்ப தீவிரம் காமிச்சிட்டு இருக்கான். கத்திய ஓங்குறான். ஆண்டவர் சொல்றார், ஏய் ஆபிரகாம், ஆபிரகாமே, ஏய் கத்திய போட்டுறாதுடா, உனக்காக நான் ஏற்கனவே ஒரு ஆட்டுக்குட்டி ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன். ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது அந்த ஆட்டுக்குட்டி அது வானத்திலிருந்து விழுந்ததல்ல, அது நீ முதல் அடி எடுத்து வைக்கும் போதே உனக்காக கர்த்தர் ஆயத்தம் பண்ணின ஆடு. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு, தேவைகள் இருக்கு, நிறைய தேவை இருக்கு, ஆனா நீ சொல்லு, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். வீட்டுல முறுமுறுக்காதீங்க, ஐயோ என்ன பண்றது ஏது பண்றது, வீட்டுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இதை பேசாதீங்க. ஆமென், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் என்னை நடத்துவார். இதுவரை நடத்துறவர் இனிமேலும் நடத்துவார். அவரை நம்புகிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போவதில்லை. அதுக்கு நாம் சாட்சி. நம்ம என்ன பிறந்ததே இப்படியா பிறந்தோம்? இல்ல, குப்பையிலிருந்து தான் ஏன் உயர்த்தினார். இதுவரையும் உயர்த்தினவர் இனிமேல் நடத்த மாட்டாரா? நடத்துவார். இந்த உலகத்திலேயே என் மேலையும் உங்க மேலையும் அக்கறை இருக்கிறது அவர் மட்டும்தான். தாயுடைய அன்பு கூட மாறுகிறது. இப்போ நான் பார்க்கிறேன், நான் அவங்க எதிர்பார்ப்ப பிள்ளைங்க நிறைவேற்றலைன்னா அம்மா பிள்ளையே உறவு என்ன துண்டிக்கப்படுகிறது நான் பார்க்கிறேன். என் குடும்பத்திலேயே பார்த்திருக்கேன் நான். ஆனா ஆண்டவருடைய அன்பு சான்ஸே கிடையாது, அதை யோசிக்கவே முடியாதுங்க. என் கற்பனைக்கு அப்பால் இருக்குதுங்க. அவர் ஏன் எப்படி இப்படி என்ன நேசிக்கிறார்? என்னில் என்ன கண்டார்? எனக்காக ஒரு ரத்தம் சிந்தினார். நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான், ஆனால் நான் பாவியாக இருக்கும் பொழுது எனக்காக ரத்தம் சிந்தினார். எருசலேமின் வீதிகளிலே சிலுவையை சுமந்து கொண்டு போனது என்னை முன்பாக வைத்து, அதைத்தான் பைபிள் சொல்றது, தமக்கு முன் வைத்திருக்கிற சந்தோஷத்தை அவர் பார்த்ததினாலே அவமானத்தை அவர் எண்ணவில்லையாம். என்ன சந்தோஷம்? என்னுடைய ஒவ்வொரு சொட்டு ரத்தத்திலும் இதன் ஆவுடையான் புதூர்ல ஒவ்வொரு ஆத்துமா எழும்பும், அங்கே ஒரு சபை உருவாகும், என்னை ஆராதிப்பார்கள். ஒரு அதை அவர் பார்த்து அவமானம், நிந்தை, ஓ சிலுவை அவருக்கு வலி பெருசா தெரியல. அவர் என்னை பார்த்தார், அவருக்கு முன்னால இருந்த சந்தோஷத்தை பார்த்தார். ஒரு கூட்ட ஜனங்களை நான் மகிமையிலே கொண்டு வந்து சேர்க்க போகிறேன்.
என்னை கண்டார். எங்க பார்த்தாரு? அடி வாங்கும் போது என் முகம் அவருக்கு தெரிஞ்சது. நான் இவன் என்ன ஒரு பாரு, அவருக்கு வலிக்கல, அவருக்கு வலிக்கல. என் மேல வர வேண்டிய ஆக்கினையை அவர் ஏற்றுக்கொண்டார். உம்மை போல் யாருண்டு எந்தன் இயேசுநாதா, இந்த பார்தலத்தில் உம்மை போல். ஆண்டவர் பார்த்து பாடுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, உம்மை போல் யாருண்டு இந்த பார்தலத்தில் உம்மை போல். எத்தனை பேர் உண்மையா இயேசுப்பா பார்த்து சொல்றீங்க? Come on again. உம்மை போல். வாலிப தம்பி, இயேசுப்பா பார்த்து சொல்றீங்களா? இந்த பார்தலத்தில் உம்மை போல் யாருண்டு? One more time. உம்மை போல் யாருண்டு? பார்தலத்தில் உம்மை போல் யாருண்டு? உலகம் மாமிசம் பிசாசு கடியில் அடிமையாகவே பாவி நான் ஜீவித்தே, நிம்மதி இழந்தேன், தூய்மையை மறந்தேன், மனம் போல் நடந்தேன். ஏமா எனக்கு இந்த வரி ரொம்ப பிடிக்கும். என்னையா தேடிங்கப்பா, என்னையா தேடி நீ ஐயா இயேசுநாதா, உம்மை மறந்தவோ துரோகினா, என்னையா அடிமை உமக்கே இனி நான் உம்மை போல். உங்களை மாதிரி வேற யாரும் இல்லை ஏசப்பா. எங்களை நேசிக்க, எங்களை புரிந்து கொள்ள, எங்களை நடத்த. ஓ ஹல்லேலூயா. எங்க பிரச்சனைகளை புரிந்து கொண்டு எங்களை நடத்துவதற்கு உம்மை போல யாரும் இல்லை ஆண்டவரே. யாருண்டு எந்த இயேசுநாதா, இந்த பாதலத்தில் நம்ம ஆராதிக்கிற தேவனை போல யாரும், தாயை காட்டிலும் மேலானவர், தகப்பனை காட்டிலும் மேலானவர். உனக்கு உயிர் மாதிரி நேசிக்கிறேன்னு சொல்ற, அதெல்லாம் சும்மா தங்கச்சி. ஏசப்பா தான் உன்னை உயிருக்கு மேல நேசிக்கிறாருமா. ஏசப்பாவுடைய அன்பை மட்டும் பிடிச்சிட்டீங்கன்னா வாழ்க்கையில நீ உயர்ந்திருப்பாய். கர்த்தர் உன்னை உயர்ந்த இடத்துல வைப்பார். வேற ரகசியமே இல்லம்மா, வேற ரகசியமே இல்லை.